அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், நம்ம செஞ்ச சென்னா மசாலாவும் பூரியும் ரொம்ப சூப்பராக வந்துருக்குது. ரொம்ப மேட்சாக இருக்குங்க. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டான சுவையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். பாருங்கள், சென்னாவை வந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி குக்கரில் அஞ்சு ஆறு விசில வச்சு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா அப்படி மையாக வந்துருக்கணும், மாவு மாதிரி வந்துருக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கு என்னென்ன மசாலான்னு தேவை பார்ப்போம். மிளகாத்தூள் ஒரு மேச டீஸ்பூன் வச்சுருக்கேன். சென்னா மசாலா ஒரு மேசை கண்டி வச்சுருக்கேன். அதே போல் மல்லித்தூளும் ஒரு மேசை கண்டி வச்சுருக்கேன். மிளகுத்தூள் வந்து அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். இது ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மேசை கண்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து ரெண்டு இது கீறி வச்சுருக்கேன். இது வெங்காயம் பாருங்கள், பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு இது வந்து நல்லா மையாக அரைச்சி வச்சுருக்கிறேன் பேஸ்ட்டு மாதிரி. இது வந்து ரெட் சில்லி சாஸ் இருக்குது, நான் கொஞ்சமாக போட போகிறேன், கலர் கொடுக்கும், அதுக்கு தான். இது இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ பாருங்கள், சட்டி வச்சாச்சு. ஆயில் ஊற்றுறேன். எந்த ஆயில் வேணுமோ ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட ஊற்றினா நல்லாயிருக்கும். பாருங்க, பட்டை ரெண்டு துண்டு, கேர ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போடுறேன். வெங்காயத்தை முதல் போட்டு வதக்கிடலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். வெங்காயம் நல்லா மாறி வருது பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் கலர் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள் போட்டுடலாம். ரெட் சில்லி சாஸ் கொஞ்சம் ஊற்றலாம்.
கொஞ்சம் நிறம் வந்து அழகாக தெரியும், ரெட் கலரில் தெரியும். மற்ற மசாலாலாம் போட்டுடலாம். பெப்பர் தூள் போடுறேன், மல்லித்தூள் போடுறேன், ஜீரகத்தூள், சென்னா மசாலா தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல அதையும் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். பச்சை மிளகாக்குள்ள அதையும் போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ மூடி வைப்போம். ஆயிலெலாம் கொஞ்சம் விடும். அப்போ வந்து நம்ம வந்து சென்னாவை போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், ஆயிலெலாம் மேலே வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச சென்னாவேல போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு நான் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். கொஞ்சம் பத்தலை, நான் போடுறேன். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி வேக வைப்போம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, ஆயிலெலாம் நல்லா வருது. இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஆயிலெலாம் மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம், சாரி மல்லித்தழை கொஞ்சம் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்ம செஞ்ச சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க பூரி தேய்க்கிறது பற்றி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கடைசியாக இதில் தேங்காய் எண்ணெய் ஒரு மேசை கண்டி வச்சுருக்கேன். அந்த ஆயில் ஊற்றிடலாம். மணம் கொடுக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், நான் ஏற்கனவே மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். எப்படி இருக்கணும்னாக்கா சப்பாத்தியோட கொஞ்சம் டைட்டாக இருக்கணுங்க, கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து பூரி எண்ணெய் குடிக்காது, நல்லா உப்பியே இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம ஹார்டாக கொஞ்சம் குறைச்சிக்கணும் குறைச்சிக்கணும் மாவை. மேமாவை போட்டு பட்டி வச்சிடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து தேய்ச்சிடலாம். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சப்பாத்தி மாவு பச எப்படி பசையுதுன்னு காமிச்சேன். அதனால் இப்போ பசையிறதை காமிக்கல நான். பாருங்கள், ரொம்ப மெலிசாக தைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் பூரி வந்து கொஞ்சம் உப்பி வரும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப மெலிசாக தைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும். எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு நான் வறுக்கக்குள்ள காமிக்கிறேன். பாருங்கள், ஆயில் சூடாகிடுச்சு. பூரி போடலாம். எப்படி உப்பிட்டு வருது பாருங்கள். பாருங்கள், நம்ம செஞ்ச சென்னா மசாலாவும் பூரியும் ரெடியாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், நம்ம செஞ்ச பூரியும் ரெடியாக இருக்குது. ரெண்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.